சில மனிதர்கள் எப்ப பார்த்தாலும் தங்களை பற்றி புழுகுவார்கள், புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் புத்திசாலிகள் இல்லை. அப்ப புத்திசாலிகள் எப்படி இருப்பார்கள்? ஒன்று, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் சுய சிந்தனையாளர்களாக வாழ்வார்கள். ஒரு சிறுவன் மேத்ஸ்ல 100 மார்க் எடுத்தால் அவர் புத்திசாலியா? ஒருவர் திருக்குறள் அனைத்தையும் பாடமாக்கி சொல்கிறார், அவர் புத்திசாலியா? பெண்கள் எப்பவும் ஆண்களுக்கு கீழே என்று சிந்திப்பது புத்திசாலித்தனமா? பெரியவர்கள் சொல்கிறார்கள், ஆகவே அவர்கள் சொல்வது எல்லாம் சரி என்று நினைப்பது புத்திசாலித்தனமா? இது ஒன்றும் புத்திசாலித்தனம் இல்லை. எமது சமூகத்தில் எத்தனையோ பொய்களும் போலி செய்திகளும் பரவிக்கொண்டுதான் இருக்கின்றது. சோசியல் மீடியாவில் வரும் எல்லா விடயங்களையும் நாங்கள் நம்பி விடுவோம். யாரோ ஒரு பெரியவர் சொல்கின்றார், அது உண்மையாகத்தான் இருக்கும் என்று பலர் நினைப்பார்கள். இது எமது சமூகத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. ஆனால் புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் இப்படி போன்ற விடயங்களை சரி என்று கூற மாட்டார்கள். அவர்கள் சுய சிந்தனையாளர்களாக வாழ்வார்கள். அவர்கள் நன்றாக விமர்சிப்பார்கள். யாரோ ஒருவர் அவர் பெரியவர் என்று ஏதோ ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார், புலம்பிக் கொண்டிருக்கின்றார், அவர் சொல்வதையெல்லாம் சரியா என்று கேள்வி கேட்க வேண்டும், விமர்சித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அதுதான் அறிவியல். நண்பர்களே, அறிவியல் என்பது கஷ்டமில்லை. அறிவியல் ரீதியான கேள்விகளை கேட்பதுதான். சினிமா நடிகர்களாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாகவும் இருக்கலாம், சாமியார்களாகவும் இருக்கலாம். இவர்கள் சொல்வது எல்லாம் சரி என்று நம்பும் போது அது எமது சமூகத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக வருகின்றது. எமது பாட்டன் பூட்டி அந்த காலத்தில் எது சரி என்று சொன்னார்களோ அது இந்த காலத்திலும் சரி என்று நினைப்பது தவறு. பாட்டன் பூட்டி சொன்ன விஷயங்களை நாங்கள் மதிக்கத்தான் வேண்டும், வரலாற்றை நாங்கள் மதிக்கத்தான் வேண்டும். ஆனால் இது எல்லாம் இந்த காலகட்டத்திலும் உண்மை என்று நினைப்பது தவறு. புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் இப்படி போன்ற விஷயங்களை விமர்சித்து பார்ப்பார்கள், கேள்வி கேட்பார்கள். அப்போ ஒரு பேராசிரியராக இருக்கின்றார், அவர் ப்ரொஃபஸர், ஆகவே அவருக்கு எல்லாம் தெரிந்திருக்கின்றது என்று நினைப்பதும் தவறான விடயம். உதாரணத்திற்கு சமூக கல்வியின் பேராசிரியராக அவர் இருக்கலாம். அவருக்கு மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் பற்றி எல்லாம் தெரிந்திருக்கும் என்று நினைப்பது தவறு. அப்ப சுய சிந்தனையாளர்களாக வாழ வேண்டும் என்றால் எப்படி வாழ வேண்டும்? சமூகம் மாறிக்கொண்டிருக்கின்றது, அதேவேளை மனிதர்களும் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த காலகட்டத்தில் எது சரி எது தவறு என்று கேள்வி கேட்டு அதோடு அவர் விமர்சன கேள்விகளை முன்வைக்கும் போது அவர் சுய சிந்தனையாளராக வாழ்கிறார். நண்பர்களே, நான் என்ன கூறுகின்றேன் என்றால் எல்லாவற்றையும் நம்பிவிடாதீர்கள். அதிகாரத்தில் இருக்கின்றார்கள், ஆகவே அவர்கள் சொல்கிறார்கள், அதை நாங்கள் நம்பத்தான் வேண்டும் என்று ஒன்றுமில்லை. அது சரியாக இருக்கலாம், ஆனால் அது சரியா தவறா என்று ஆராய வேண்டியவர் நீங்கள் தான். இரண்டாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் நடக்கிறதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கட்டும் என்று வாழ்வார்கள். ஏதோ ஒரு காரணத்தால் ஒருவர் ஒரு முக்கியமான மீட்டிங்குக்கு போக முடியாமல் விட்டது. அதற்கு அவர் டென்ஷன் ஆக மாட்டார், ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டார். கேள்வி கேட்பார், என்ன நடந்தது, ஏன் இந்த பிரச்சனை உருவாகியது, எதற்காக நான் மீட்டிங் போக முடியவில்லை. சில வேளை அந்த நடந்த காரணத்திற்கு பதில் கிடைக்காமல் இருக்கலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. நடந்தது நடந்து முடிந்து விட்டது, அடுத்த கட்டம் என்ன என்று சிந்திப்பார்கள். எமது வாழ்க்கை ஒரு அருவி போல, அந்த அருவி போல எமது வாழ்க்கை போய்கொண்டிருக்க மேடு பள்ளம் இப்படி எல்லாம் வந்து கொண்டுதானே இருக்கும். ஒரு பெரிய கல் வந்துருச்சு, அதனாடி என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நின்று விடுமா? அந்த அருவி போய்கொண்டேதான் இருக்கின்றது. அதே போல எமது வாழ்க்கையும் போய்கொண்டேதான் இருக்கும். நாங்கள் எமது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். இவர்கள் ஒரு விடயத்தை நன்றாக சொல்லுவார்கள். என்ன தெரியுமா? அதுக்கு என்ன இப்ப, நடந்தது நடந்து போச்சு, அதுக்கு என்ன இப்ப, அடுத்த கட்டம் என்ன? எமது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இல்லை என்றால் ஒரு தவறு நடந்து விட்டது, அந்த நேரத்துல கவலையா இருக்கும். சில வேளை நீங்க அழுவீங்க, நல்லா அழுங்கள். ஆணென்றாலும் சரி பெண் என்றாலும் சரி நல்லா அழுங்கள். அந்த பிரச்சனை வந்த பின்பு என்ன தோணுதோ அதை செய்யுங்கள். அதாவது உங்களுக்கு அழ வேண்டும் என்றால் அழுங்கள். சில நேரத்தில் சொல்லுவாங்க, ஆண்கள் என்றால் அழக்கூடாது என்று. அது மிகப்பெரிய தவறான விடயம். அழுவது என்பது உளவியல் ரீதியாக மிக முக்கியமான ஒரு விடயம். ஒரு மனிதனுக்கு கவலை வரும்போது அவன் அழுகின்றான். அவன் அப்படி அழும்போது அது அவனுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். அவன் அவனுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கு இப்படி அவன் அழத்தான் வேண்டும். அதற்காண்டி எல்லாவற்றிற்கும் அழுங்கள் என்று கூறவில்லை. இந்த நேரத்தில் உங்கள் உணர்ச்சியை ஸ்டாப் பண்ணாதீர்கள். நான் ஒரு ஆண், ஆகவே நான் அழக்கூடாது என்று நினைப்பது தவறான விடயம். சோ அழுவதும் தவறில்லை, கவலைப்படுவதும் தவறில்லை. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு நீங்கள் சிந்திக்க வேண்டும், நடந்தது நடந்து முடிந்து விட்டது, எனது வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நான் போகத்தான் வேண்டும். ஆனால் அது மட்டுமில்லை நண்பர்களே, ஒரு பிரச்சனை எம்மை தேடி வந்துவிட்டால் அந்த பிரச்சனையை நாங்கள் பிரதிபலித்து பார்க்க வேண்டும். இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது? இந்த பிரச்சனை ஏன் உருவாகியது? இந்த பிரச்சனை மூலம் நான் என்னத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்? எமது வாழ்க்கை முழுவதும் கற்றல் இருக்கின்றது நண்பர்களே. அது நல்ல விஷயம் என்றாலும் சரி, தீய விஷயம் என்றாலும் சரி, எல்லா விஷயங்கள் மூலமும் நாங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொண்டேதான் இருக்கின்றோம். இன்னும் ஒரு விடயம் என்னவென்றால், இப்படி போன்ற மனிதர்கள் மற்ற மனிதர்களை பழி வாங்க மாட்டார்கள். மற்றொரு மனிதர் என்னை தாக்கி விட்டார், என் மேல் கோவப்பட்டு விட்டார், ஆகவே அவரை நான் பழி வாங்க வேண்டும் என்று இவர்கள் போக மாட்டார்கள். நடந்தது நடந்து விட்டது, இதற்கு காரணம் என்ன? அவர் எனக்கு செய்த செயலுக்கு அவர் மன்னிப்பு கேட்கின்றாரா? அவர் ஏன் என்னை தாக்கினார்? அவருக்கு சில வேளை ஏதாவது பிரச்சனை இருக்குமா? நான் மறுபடியும் அவரோடு சண்டைக்கு போகும்போது என்ன நடக்கின்றது? பிரச்சனை பெரிதாகத்தான் போக போகின்றது. அதற்காக மற்றவர்கள் உங்களை அடிமையாக வைத்திருக்கிறார்கள், அடிக்கிறார்கள், தவறான வார்த்தையை பாவித்து பேசுகிறார்கள் என்றால் அதற்கெல்லாம் நீங்கள் அடிமையாக வாழ தேவையில்லை. ஆனால் சில முரண்பாடுகளுக்குள் நாங்கள் போக வேண்டுமா இல்லையா என்று நாங்கள் கட்டாயம் சிந்தித்துத்தான் பார்க்க வேண்டும். பிரச்சனைகளும் முரண்பாடுகளும் இல்லாத வாழ்க்கையே இல்லை. இந்த பிரச்சனைகளும் முரண்பாடுகளும் மூலம் எனக்கு பிரச்சனைகள் வருகின்றது, எனக்கு மன அழுத்தம் வருகின்றது, நான் கவலைப்படுகின்றேன். இதெல்லாம் எமக்கு தேவையா? தந்திரமாக எப்படி இந்த பிரச்சனைகளில் இருந்து நாங்கள் வெளியே வர வேண்டும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ விஷயங்களை எம்மால் கண்ட்ரோல் பண்ண இயலாது. ஆனால் எமது சுய சிந்தனைகளை எம்மால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்கள் நடக்கிற விஷயம் நடந்துட்டு போகட்டும். இந்த தேவையில்லாத விஷயங்கள் எம்மை தாக்கும் போது தாக்கட்டும், என்னவென்றாலும் நடக்கட்டும். இந்த தேவையில்லாத விஷயங்கள் என்னை ஒன்றுமே செய்யலாது. வர்ற பிரச்சனைகள் வந்து போகட்டும், அதுதானே வாழ்க்கை. அடுத்த கட்டம் என்ன? எமது வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து போக வேண்டும் என்று சிந்திப்பார்கள். மூன்றாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்களுக்கு பொறுப்பு முக்கியம், அதேவேளை சுதந்திரமும் முக்கியம். ஆண் என்றாலும் சரி, பெண் என்றாலும் சரி, எனக்கென்று ஒரு குடும்பம் இருக்கின்றது என்று நினைத்து பொறுப்பெடுத்து தங்களது வாழ்க்கையை வாழ்வார்கள். அதாவது எனது மகனை நான் குளிக்க வார்க்க வேண்டும் என்றால் எனது மனைவி வந்துதான் எனது மகனை குளிக்க கொண்டு போக வேண்டும் என்று நினைப்பது தவறான விடயம். இது பெண்கள் செய்யும் வேலை மட்டுமில்லை, அவரை என்னாலும் குளிக்க வாக்க முடியும் என்று பொறுப்பெடுப்பார்கள். குடும்பம் மட்டுமில்லை நண்பர்களே, ஒரு வேலை என்றாலும் சரி, கல்வி என்றாலும் சரி, எல்லா விடயங்களுக்கும் நாங்கள் பொறுப்பெடுத்து செய்ய வேண்டும். இது என்னுடைய வேலை, இந்த வேலையை செய்து முடிப்பது என்னுடைய பொறுப்பு என பொறுப்பெடுத்து செய்வார்கள். அது மட்டுமல்ல, மற்ற மனிதர்களோடு சேர்ந்திருக்கும் போது பொறுப்புகளை எடுப்பார்கள். இங்கே ஒரு வேலை இருக்கின்றது, இதை வேறு யாரும் செய்யவில்லையா, நான் இதை பொறுப்படுத்து செய்கின்றேன், நீங்கள் இந்த வேலையை செய்து முடியுங்கள் என்று கூறுவார்கள். வேலைகளை பிரித்து செய்வது தவறான விஷயம் இல்லை. அதற்காக இந்த வேலையை இவர்தான் செய்வார், இவர் வந்த பிறகுதான் இதை செய்து முடிக்க வேண்டும் என்று வெயிட் பண்ண தேவையில்லை. இந்த வேலையை என்னாலும் செய்ய முடியும் என்று பொறுப்படுத்து செய்ய வேண்டும். அப்படி இந்த வேலையை என்னால் செய்ய முடியாவிட்டால் வேறு ஒருவரால் இந்த வேலையை செய்ய முடியுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது ஏன் நான் சொல்லுகின்றேன் என்றால், இந்த வேலை என்னால் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டு போகக்கூடாது, பொறுப்பெடுக்க வேண்டும். எமது வாழ்க்கைக்கு மட்டும் நாங்கள் பொறுப்பல்ல, எமது குடும்பத்திற்கும் நாங்கள் பொறுப்பு, எமது சமூகத்திற்கும் நாங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும், ஏன் இந்த உலகத்துக்கும் நாங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. இப்ப ரோட்ல போய் கொண்டிருக்கிறோம், ஒரு குப்பையை எடுத்து குப்பை பெட்டியில் போடாமல் வெளியே எறியும் போது அதன் அர்த்தம் என்ன? இது என்னுடைய சமூகம், இது என்னுடைய நகரம், இந்த நகரத்தை நான் குப்பை போட்டு குமிக்க வேண்டுமா? எங்கே போய்விட்டது உங்கள் பொறுப்பு? அது ஒரு சின்ன பொறுப்பு என்றாலும் மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. இப்படி போன்ற மனிதர்கள் தவறுகளை தட்டி கேட்பார்கள். அதற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க மாட்டார்கள், ஆனால் தவறுகளை தட்டி கேட்பார்கள். ஏனென்றால் இங்கு ஒரு தவறு நடந்து கொண்டிருக்கின்றது, இதை தட்டி கேட்க வேண்டும் என்ற ஒரு பொறுப்பு எனக்கு இருக்கின்றது. ஏன் அந்த பொறுப்பு இருக்கின்றது? ஏனென்றால் நான் ஒரு மனிதன். பொறுப்பு முக்கியம். அதேவேளை எனது வாழ்க்கை குறித்து எனக்கு சுதந்திரமும் முக்கியம். நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனது கணவனுக்கும் நான் அடிமை இல்லை, எனது குடும்பத்திற்கும் நான் அடிமை இல்லை, அதிகாரத்தில் வாழும் சில தலைவர்களுக்கும் நான் அடிமை இல்லை. இது என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கையை நான் சுதந்திரமாக வாழ வேண்டும். நண்பர்களே, இவர்களுக்கு தங்களது சுதந்திரம் மட்டும் முக்கியம் இல்லை, மற்ற மனிதர்களும் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று சிந்திப்பார்கள்.